வணக்கம். இன்றைக்கி ஜானூஸ் கிச்சனில் அரைக்கீரை வச்சு சாம்பார் செய்யலாம். எப்போவுமே இந்த அரைக்கீரை சாம்பார் ஒரு தனி டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். நான் அதுக்காக ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கொஞ்சோண்டு எண்ணெயும் சேர்த்து மூணு விசில் வச்சு வேக வச்சுக்கிறேன். பருப்பு இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை கரண்டியாலே மசிச்சு வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் தாளிப்பு வடகம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் கிட்ட போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய், தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சாம்பாருக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அதுலேயே நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழைய வெந்துடும். மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதில் சா சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு சுத்தம் பண்ணி வச்சுருந்த அரைக்கீரையை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். கீரையெல்லாம் நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கீரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி வச்சா போதும். நமக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் ஏற்கனவே வதக்கும் போது நல்லா வெந்திருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டாலே போதும். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பை சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. கடைசியாக இதில் கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தட்டி போடணும். எப்பவும் போல் கொஞ்சம் பெருங்காயமும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான அரைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அரைக்கீரை சாம்பாரே ஒரு தனி வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.